கனடா மற்றும் அமெரிக்காவின் எல்லையை ஒட்டியுள்ள கியூபெக் மாகாணத்தில் ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்துள்ள அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. ஆவணங்கள் எதுவுமின்றி சட்டவிரோதமாக பயணம் செய்ததாக கூறப்படும் புலம்பெயர்ந்தவர்கள் குழு ஒன்று பயணித்த வாகனம் மற்றொரு வாகனத்துடன் மோதி நடுவழியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தை தொடர்ந்து ஏற்பட்ட குழப்பத்தை பயன்படுத்தி வாகனத்தில் இருந்த பலர் அடர்ந்த இருளுக்குள் தப்பியோடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நியூயார்க் மாநில எல்லையிலிருந்து வெறும் சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஹாமிங்ஃபோர்ட் நகருக்கு அருகே ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் நான்கு பதினைந்து மணியளவில் நிகழ்ந்துள்ளது. கியூபெக் மாகாண போலீசாரான எஸ்கியூ பிரிவினருக்கு கிடைத்த அவசர அழைப்பு ஒன்றின் மூலமே இந்த விபத்து குறித்த தகவல் வெளிச்சத்துக்கு வந்தது. ரூட் டூ ஜீரோ டூ மற்றும் மொன்டே ஜாக்சன் சாலைகள் சந்திக்கும் இடத்தில் இந்த கோர விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். விசாரணையின் முதற்கட்ட தகவலின்படி ஏழு நபர்கள் மட்டுமே பயணிக்கக்கூடிய ஒரு கருப்பு நிற எஸ்யூவி ரக வாகனத்தில் அதன் கொள்ளளவுக்கு அதிகமான சுமார் பத்து முதல் பன்னிரண்டு புலம்பெயர்ந்தவர்கள் அடைத்து வைக்கப்பட்ட நிலையில் பயணம் செய்துள்ளார்கள். வாகனம் அதிவேகமாக சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மற்றொரு எஸ்யூவி வாகனத்துடன் நேருக்கு நேர் மோதியுள்ளது. மோதிய வேகத்தில் கட்டுப்பாட்டை இழந்த புலம்பெயர்ந்தவர்களின் வாகனம் சாலையிலேயே தலைகீழாக கவிழ்ந்து உருண்டுள்ளது. விபத்து நடந்த அதிர்ச்சியிலிருந்தும் குழப்பத்திலிருந்தும் மீண்டெழுந்த அவர்களில் சுமார் ஆறிலிருந்து எட்டு பேர் வரை அந்த இடத்திலிருந்து கால்நடையாகவே தப்பித்து அருகில் உள்ள பகுதிக்குள் ஓடி மறைந்துள்ளார்களாம். தப்பியோடியவர்கள் யார், அவர்கள் எங்கு சென்றார்கள் என்பது குறித்த எந்த தகவலும் உடனடியாக கிடைக்கவில்லை. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த எஸ்கியூ போலீசார் கனடாவின் புகழ்பெற்ற ஆர் சி எம் பி அதிகாரிகளின் உதவியுடன் தப்பியோடியவர்களை தேடும் பணியில் இறங்கியுள்ளார்கள். மேலும் மோப்ப நாய்களும் இந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதை எஸ்கியூ செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டிராம்ப்ளே தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. விபத்து நடந்த வாகனம் மற்றும் சேகரிக்கப்பட்ட சான்றுகளை வைத்து தப்பியோடியவர்களின் சரியான எண்ணிக்கையை உறுதிப்படுத்தும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விபத்துக்கு காரணமான மற்ற எஸ்யூவி வாகனத்தை ஓட்டி வந்த நாற்பத்தி எட்டு வயதான அமெரிக்க குடிமகன் போலீசாரால் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மதுபோதையில் வாகனம் ஓட்டி வந்ததே விபத்துக்கு முக்கிய காரணம் என சந்தேகிக்கப்படுகிறது. அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட உள்ளது. விபத்து நடந்த சமயம் அவரது வாகனத்திலும் குறைந்தது ஒரு பயணி இருந்ததாக தெரிகிறது. இது குறித்தும் விசாரணை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. விபத்து நடந்த இடத்துக்கு அருகில் வசிக்கும் ஜோஸ்லின் மடோர் என்ற பெண் விபத்து நடந்த உடனேயே அங்கு சென்று பார்த்துள்ளார். அவர் கூறுகையில், விபத்தில் சிக்கிய அனைவரும் சுயநினைவுடன் தான் இருந்தார்கள். யாருக்கும் பெரிய அளவில் சுயநினைவு தப்பியதாக தெரியவில்லை என்றார். மேலும் காயங்களுடன் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்ட நால்வரில் இரண்டு ஆண்களும் இரண்டு பெண்களும் ஆவர் என்று மேலதிக தகவலையும் அவர் பகிர்ந்து கொண்டார். இந்த பகுதியில் புலம்பெயர்ந்தவர்களின் நடமாட்டத்தை நான் இதற்கு முன்னரும் பார்த்திருக்கிறேன். ஆனால் என் வாழ்நாளில் இதுபோல ஒரு கோரமான விபத்தையோ சம்பவத்தையோ நான் கண்டதில்லை என்று அவர் தனது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். விபத்தில் காயமடைந்த நான்கு பேர் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். விபத்து நடந்த பகுதியான ரூட் டூ ஜீரோ டூ பல மணி நேரம் போக்குவரத்துக்கு மூடப்பட்டு தடயவியல் நிபுணர்களின் ஆய்வு நிறைவடைந்த பின்னர் ஞாயிறு மதியம் மீண்டும் திறக்கப்பட்டது. இந்த சிக்கலான வழக்கின் முழு பொறுப்பும் தற்பொழுது ஆர் சி எம் பியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணை பல கோணங்களில் தொடர்ந்து நடந்து வருகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.